வணக்கம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மேங்கோ ஃபார்ம் லேண்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்திங்கன்னா நமக்கு ஜிஎஸ்டி, அதாவது மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு முப்பது அடி அகலமான ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர்லேயும் பார்த்திங்கன்னா ஃபுல் வெரைட்டி அனைத்து வகையான மாமரங்களும் இருக்குது. நடுவில் ஒரு நூற்றி ஐம்பது தேக்கு மரம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பவுண்ட்ரி ஃபுல்லாகவே தேக்கு மரம். இதாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி உடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை செவன்ட்டி தௌசண்ட், அதாவது ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.